எகிப்திய அழகி கிளியோபாட்ரா பற்றி யாரும் அறிந்திராத சில சுவாரஸ்ய தகவல்கள். பெண்கள் என்றாலே அழகுதான். ஆனால் நம்மவர்கள் பண்டைய காலம் முதலே செவ்விதழ், மலர்கொடி, வெண்ணிலா என வெள்ளை சிவப்பாக இருப்பதுதான் அழகு என்று கூறி பாடி சென்று விட்டார்கள். கிளியோபேட்ராவை அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஆனால் ஆங்கில படங்களில் காண்பிக்கப்படுவதைப் போல கிளியோபாட்ரா வெள்ளை நிறத்துடையாள் அல்ல. ஆம், எகிப்திய அழகியான கிளியோபாட்ரா கருப்பு பேரழகி. அவளின் அழகில் மயங்கி ஷேக்ஸ்பியரின் நாயகன் ஜூலியஸ் சீசர் ஒரு பிரம்மாண்ட அரண்மனையை கட்டினான். அவளது கட்டழகும் கவர்ச்சியும் கண்டு மயங்காத ஆண்வெளியே கிடையாது என்று பல வரலாற்று கூற்றுகள் கூறுகின்றன. பேரும் புகழும் குவியும் இடத்தில்தான் உண்மைகளும் கருப்பு பக்கங்களும் மறைக்கப்பட்டு இருக்கும். அந்த வகையில் எகிப்திய அழகி கிளியோபாட்ரா பற்றிய சில அரிய தகவல்கள் இதோ.
tamilvoice.com.
உண்மையான கிளியோபாட்ரா. சரித்திரங்களில் புகழப்படும் கிளியோபாட்ரா 7 ஆவாள். வரலாற்றில் இவளுக்கு முன்பு 6 கிளியோபேட்ராக்கள் இருக்கின்றனர். சீசரும் அந்தோனியும். கிளியோபேட்ராவுடன் சீசரும் அந்தோனியும் உறவில் இருந்ததற்கு நிறைய காரணங்கள் இருந்திருக்கின்றன. ஆனால் முதன்மை காரணமாக கருதப்பட்டது அரசியல் பின்புலம்தான். அதுவும் ரோமபுரி மற்றும் எகிப்திய நாடுகளுக்கு மத்தியிலான அரசியல் உறவுதான் காரணம் என்று கூறப்படுகிறது. எழுத்தாளர் கிளியோபாட்ரா. கிளியோபாட்ரா ஒரு எழுத்தாளரும் ஆவாள். காஸ்மெட்டிக்ஸ் என்ற மருந்து ஆய்வக புத்தகத்தை கிளியோபாட்ரா எழுதியதாக கூறப்படுகிறது. உடன் பிறந்தவர்கள் கொன்றாள். கிளியோபேட்ராவிற்கு முன்பு அந்த நாட்டை ஆண்டு வந்த அவளது இரு சகோதரர்களை அடுத்தடுத்து கொன்றாள் கிளியோபாட்ரா. ஏனெனில் அந்த நாட்டை தானே ஆள வேண்டும் என்று நினைத்தாள் கிளியோபாட்ரா.
tamilvoice.com.
முதல் திருமணம்.
கிளியோபாட்ரா தனது உடன் பிறந்த சகோதரனையே திருமணம் செய்து கொண்டதாக சில வரலாற்று கூற்றுகளில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் நிறைய கிளியோபேட்ராக்கள் பற்றிய வரலாறுகளின் குவியலில் அது எந்த கிளியோபாட்ரா என்ற குழப்பம் நிலவுகிறது. சீசர் இறந்தபோது. சீசர் கொலை செய்யப்பட்ட போது கிளியோபாட்ரா ரோமபுரியில்தான் இருந்தாள் என்று கூறப்படுகிறது. கிரேக்க நாட்டை சேர்ந்தவள். எகிப்திய அழகி, எகிப்து நாட்டை ஆண்டவள் என்று கூறப்படும் கிளியோபாட்ரா உண்மையில் கிரேக்க நாட்டை சேர்ந்தவள் என்றும் சில வரலாற்று புத்தகங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிளியோபேட்ராவின் மகன்கள். இவருக்கு 4 மகன்கள் இருந்தனர். அதில் ஓர் இரட்டையர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயினும் அந்த நால்வர்களில் ஒருவரை தவிர மற்ற மூவரும் சிறு வயதிலேயே இறந்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. வெற்றிகரமாக தனது இராஜாங்கத்தை நகர்த்தினாள்.
tamilvoice.com.
Cleopatra சீசருடனும் சீசர் இறந்தவுடன் அந்தோனியுடனும் உறவில் இருந்தாலும் தனது ராஜ்யத்தை பெரிதாக்குவதில் சிறிதும் கோட்டை விடவில்லை. ஒரு பெண்ணாக இருந்தாலும் அரசியல் விளையாட்டில் மிக நேர்த்தியாக வென்றவள் கிளியோபாட்ரா. கிளியோபாட்ராவின் இறப்பு. இவர் பாம்பு கடித்து இறந்ததாக கூறப்படுகிறது. ஆயினும் கிளியோபாட்ரா வாழ்ந்த காலத்தில் இது போன்ற மரணங்கள் ஏற்பட்டதாக கூற்றுகள் இல்லை என்றும் சிலர் கூறுகின்றனர். ஒருவேளை ஊசி மூலமாக விஷத்தை அவளது உடலில் செலுத்தி அதை பாம்பு கடித்ததாக மாற்றியிருக்கலாம் அல்லது மக்களை அவ்வாறு நம்ப வைத்திருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.